Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உரம் போட்டு தண்ணி விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து உரம் போட்டதுக்கப்புறம் இன்னொரு தண்ணி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் இல்லையா? அது எதனால் வந்து தண்ணி விடணும் அப்படின்னா, நம்ம போட்ட உரம் வந்து பாதி வந்து கரையாமல் இருக்குதுங்க. அவ்வளோ நிறைய தண்ணி விட்டுச்சு. அப்பயுமே பாருங்கள், நிறைய செடிகள் பாருங்கள், உரம் அப்படியே இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ நம்ம உடனே வந்து இன்னொரு தண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த உரமும் கரைஞ்சிரும். ஸோ அதனால தான் வந்து ரெண்டாவது தண்ணி உடனே விடுறது. உரம் போட்டதுக்கப்புறம் ரெண்டு தண்ணி விடணும் அப்படின்னு. மல்லிக்கு வந்து அதிகமாக தண்ணி தேவைப்படாதுங்க. ஸோ ஒரு ரெண்டு மூணு தண்ணி தான் தேவைப்படும். ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு தண்ணிங்க தேவைப்படும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அது வந்து என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் ஒன் வீக் வந்து நல்லா காய விட்டுருவோம். அப்புறமா உரம் போடும்போது ஒரு தண்ணி விடுவோம். அந்த உரம் வந்து கரையிறதுக்காக இன்னொரு தண்ணி விடுவோம். அப்புறமா வந்து உரம் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து து துளிர் விட்டு பூ வரும் இல்லையா, அரும்பு எடுக்கும் போது அப்போ வந்து தண்ணி விடுவோம். மழைக்காலம் வந்து அதுவும் தேவையில்லைங்க. ஸோ அடிக்கடி வந்து மழை வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து தண்ணி இவ்வளோ தண்ணி விடணுமா, இவ்வளோ தண்ணி தேவையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. கே கேட்குறீங்க நிறைய பேர். தண்ணி வந்து இவ்வளோ தண்ணி விடணும்னு கூட அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு வந்து தண்ணி வசதி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சொட்டு நீர் பாசனத்து மூலியமாக கூட நீங்கள் வந்து அந்த மல்லி வந்து மெயின்டைன் பண்ணலாம். சொட்டு நீர் பாசனம் வந்து நீங்கள் எப்படி போடலாம் அப்படின்னா, டெய்லி ஒரு ஒன் ஹவர் இல்லை ஹாஃப் அன் ஹவர் வந்து தண்ணி பாயிற மாதிரி ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். செடி வந்து ச சின்ன செடியாக இருந்தால் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக பிடிக்குங்க. பெரிய செடி ஆக ஆக ஒரு ஒன் ஹவர், ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் அப்படின்ற மாதிரி பிடிக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு தண்ணி வசதி இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக இப்படி தண்ணி விடலாங்க. நல்லா உரம் ஃபுல்லாக நல்லா கரைய நல்லா ஈஸியாகவும் இருக்கும். தண்ணி வந்து நம்ம இப்படி தண்ணி விட்டோம் அப்படின்னா நிறைய களை வரதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்கள் வந்து சொட்டு நீர் பாசனத்தில் வந்து விட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப ஈஸி தான். களை அதிகமாக வராது. கரெக்டாக செடியான செடியான மட்டும் தண்ணி விடும். ஸோ அதனால் உங்களுக்கு எது வசதியோ அது வந்து பாருங்கள். ஸோ இது நிறைய வீடியோஸ் வந்து ஆல்ரெடி வந்து போட்டிருக்கேன். வந்து செடி வந்து கட் பண்ணுறது, உரம் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. உரம் போட்டதுக்கப்புறம் எத்தனை தண்ணி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்டேட் பண்ணுறதா சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த அதனால தான் இந்த வீடியோ வந்து சொ போட்டிருக்கேன். ஆல்ரெடி தண்ணி வந்து உரம் போடும்போது ஒரு தண்ணி வந்து ஃபுல்லாக நிரப்பி தான் உரம் உரம் போட்டோம். அந்த வீடியோ போட்டிருக்கேன், பா பாருங்கள் என்ன உரம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து உரம் போட்டதுக்கு வந்து கரையாமல் இருக்குது இல்லையா? அந்த கரையாமல் இருக்கிறதுக்காக மறுபடியும் இன்னொரு தண்ணி உடனே விடுவோம். பாருங்கள், இப்போவே எவ்வளோ களை வந்திருக்கு. ஆனால் இந்த களை வந்து கொஞ்சம் லேட்டாக தாங்க தண்ணி உரம் போட்டதே. என்ன ரீசன் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. கொஞ்சம் நல்ல பிரச்சனைன்றதுனால கொஞ்சம் கண்டுக்காமல் விட்டுட்டோம். ஸோ அதனால கொஞ்சம் லேட்டாக தான் வந்து பாருங்கள் துளிர் துளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தான் நாங்கள் உரம் போட்டு தண்ணி விட்டோம். கீழ்கழனி வந்து அது வந்து கரெக்டாக வந்து கட் பண்ணி கரெக்டாக உரம் போட்டு மெயின்டைன் பண்ணியிருக்கோம். ஸோ நான் நிறைய வீடியோஸ் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் வருங்க. ஸோ நிறைய பேர் என்னோடய வீடியோஸ் வந்து ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு தண்ணி பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. களை வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ இந்த களை வந்து தண்ணி பாயுது இல்லையா, அந்த தண்ணி பாய்ஞ்சதுக்கப்புறம் இந்த களைக்கு வந்து களை மருந்து அடிக்கணுங்க. நான் சொன்னேன் பாருங்கள், கோரப்பில்லு தான் இருக்குது இல்லையா, அந்த கோரப்பில்லு வந்து ஒரு பேக்கெட் எழுநூற்றம்பது ரூபாமா. ஸோ அது வந்து நமக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கட்டுப்படி ஆகாதுன்னா ஒரு நாலு பேக்கெட்லேருந்து அஞ்சு பேக்கெட் பிடிக்கும் ரெண்டு கழனியும் சேர்த்து அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் நம்ம வந்து சரி களைக்கொல்லி மருந்தே அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா களைக்கொல்லி மருந்து அடிக்கிறத வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். செடி வந்து துளிர் விட்டு எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு களை பாருங்கள். கட் பண்ணி விட்டு காய விட்டுருந்தோம் இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம வந்து உரம் போட்டு தண்ணி விடணும். நம்ம அந்த உரம் போடுறதுக்கு முன்னாடி தண்ணி விட்டுட்டாங்க. ஸோ ஆல்ரெடி உரம் போட்டதே கொஞ்சம் இருந்தது, அதோட சத்தே போதுமா அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. கொஞ்சம் நல்ல பிரச்சனைனாலையுமே கொஞ்சம் விடாமல் இருந்துச்சு. அப்புறமா இல்லை த உரம் போட்டு தண்ணி விடுங்க, அப்போ தான் நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து உரம் போட்டோம். செடி வந்து துளிர் விட்டதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து உரம் போட்டு தண்ணி விடலாமா, பூ வந்து நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த டைம் வந்து கொடி துளிர் வந்துச்சுங்க. ஸோ ஆல்ரெடி கொடி துளிர்னா என்னன்னு தெரியாதவங்க போய் பாருங்கள், ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். கொடி துளிர் வந்ததுனால பூ கொஞ்சம் கம்மியாக தாங்க வந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல. பட் இந்த மாதம் அக்டோபர் வந்து கொஞ்சம் ரேட் கம்மியாக தாங்க போயிட்டுருக்குது. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து தண்ணி வந்து உங்களுக்கு வசதிக்கு பொறுத்து நீங்கள் வந்து தண்ணி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஒரு மூணுலேருந்து நாலு தண்ணி தாங்க தேவைப்படும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சொட்டு நீர் பாசனம் கூட ரெடி பண்ணி கூட நீங்கள் மல்லி வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நல்லாவும் வரும். நான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணுறேன். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் வந்து வீடியோஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. என்னோடய சேனல் வந்து Susmitha lifestyle, Susmitha lifestyle channel வந்து நிறைய இருக்குது. என்னோடய சேனல் லோகோ வந்து ஜம்முனாக போட்டிருக்கோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், தண்ணி வந்து களை விட்டதுக்கப்புறம் இந்த தண்ணி நல்லா வத்திருச்சு அப்படின்னா கொஞ்சம் காயஞ்சு வரும் இல்லையா, அப்போ வந்து நம்ம பூ பறிக்கிறதுக்குள்ளே நம்ம களை ப களை ஃபுல்லாக நம்ம களைக்கொல்லி மருந்து அடித்தோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் பூ இருக்கிறதுக்கு. இல்லைன்னா களையில் வந்து நம்ம நடந்துட்டா இருக்க முடியாது இல்லையா. ஸோ அதனால தான் நான் இந்த மாதம் அக்டோபர் வந்து பில்லு அப்புறமா வந்து பூ எவ்வளோ வந்ததுன்றது எல்லாமே அப்டேட் பண்ணுறேன். ஸோ நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் எடிட் பண்ணி போடலைங்க, கொஞ்சம் மனசும் சரியில்லை. ஸோ என்ன ரீசன் சொல்லிட்டு வீடியோஸ் போட்டிருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்டாக இருந்தாலுமே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். So thank you so much for வாட்சிங் கைஸ். Thank you. மல்லி பாருங்கள், மல்லியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போவுமே லாஸ் ஆகாதுங்க. ஸோ யூஸ்ஃபுல்லான இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். So thank you.